மேஷ ராசிக்கு நல்ல நாள். மேஷ ராசி அன்பர்கள் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நல்ல நேரம், நல்ல நாள்.
Hello guys, thanks for your support in my previous videos. I would like to take a moment and say thank you to all of my supporters on my YouTube channel.
சந்தோஷமா இருப்பீங்க, ஃப்ரீயா இருப்பீங்க. அப்படியே எந்தவித பேர்டனும் இல்லாம, எந்தவித சுமையும் மனதில் இல்லாமல், மனதிலும் சுமை இல்லை, கடமைகளிலும் சுமை எதுவும் இருக்காது.
Something I once thought I would never do, but it was not me, it was all of you guys that watch my videos hit the like buttons and the share buttons.
உங்கள் கடமைகளை எல்லாம் சரிவர செய்துவிட்டு ஆனந்தமாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் விளங்குகிறது.
If it was not for you guys, I could not have achieved this milestone. So we did it together. You guys deserve a round of applause. We thinking to start a motivational channel on YouTube.
ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். பொருளாதாரத்திலே நல்ல முன்னேற்றம் ஏற்படும்.
Are you interested? Please comment down in this video.
செல்வாக்கு அதிகரிக்கும்.
I will know how many of you interested.
இரண்டாம் இடமான வாக்குஸ்தானத்திலே வியாழ பகவான் அமர்ந்து கொண்டு உங்களது செல்வாக்கை உயர்த்தி கொண்டிருக்கிறார்.
Thank you.
செல்வாக்கு உயர்ந்து கொண்டே போகிறது. எனவே இது ஒரு நல்ல நாள். ரிஷப ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் நடைபெறும். ரிஷப ராசி அன்பர்கள் இன்றைய தினம் நல்ல சூழ்நிலையிலே நல்ல அட்மாஸ்பியர், நல்லவர்களோடு நண்பர்களோடு சந்தோஷமாக பேசி பழகி கலகலப்பாக சிரித்து மகிழக்கூடிய நாள். ஆரோக்கியம் நல்லா இருக்கும். குடும்பம் அமைதியா இருக்கும். எல்லாரும் ஒன்னா இருப்பாங்க, எல்லாரும் ஒத்துமையா இருப்பாங்க. நன்மைகள் அதிக அளவில் நடைபெறக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் விளங்குகிறது. மிதுன ராசிக்கு இன்றைய நாள் நல்ல நாள். வலுவான நிலையிலே சில கிரகங்கள் அமைந்திருக்கின்றன. குறிப்பாக ராசி அதிபதி புதன் இப்பொழுது குருவால் பார்க்கப்படுகிறது. புதனை குரு பார்க்கிறது. அதனால் புதன் வீடான மிதுனத்தில் பிறந்தவர்களுக்கு நன்மை. உங்கள் ராசி அதிபதியை குரு பார்ப்பதால் உங்களுடைய பல பிரச்சனைகள் மறைமுகமாக தீர்ந்துவிடும். சில பிரச்சனை வரவே வராது. ஏதோ ஒரு பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு எதிர்பார்த்திருப்பீங்க, பார்த்தா அது ஒண்ணுமே இல்லை, புஷ்ஷுன்னு போயிடும். பிரச்சனைகள் காணாமல் போகும், கிட்டே வராது. வந்தால் தானே அப்புறம் ஃபேஸ் பண்றதெல்லாம் வரவே வராது அது. எனவே இன்றைய நாள் நன்மைகள் அதிகமாக நடைபெறக்கூடிய நல்ல நாளாக விளங்குகிறது. எல்லா விதமான நன்மைகளும் உங்களுக்கு நடைபெறப் போகின்றன. உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நல்ல விஷயங்கள் எல்லாம் கிடைக்கும். உங்க வயசுல என்ன கிடைக்கணுமோ அது கிடைக்கும். ஒரு ஒரு ஏஜில் ஒன்று ஒன்று தேவை. மனுஷனுக்கு ஒரு ஒரு வயசுல ஒரு ஒரு தேவை இருக்கும். இப்போ நீங்க என்ன வயசுல இருக்கீங்களோ அந்த ஏஜுக்கு, அந்த வயசுக்கு என்ன கிடைக்கணுமோ, நியாயமா என்ன கிடைக்கணுமோ அது கிடைக்கும். அதை கடவுள் கொடுப்பார். கடவுள் உங்கள் பக்கம் இருக்கிறார். எனவே இது ஒரு நல்ல நாள். கடகராசிக்கு இது ஒரு மிக சிறப்பான நாள். ராசியிலேயே ராசிக்கு யோகாதிபதியான செவ்வாய் அமர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த மார்கழி மாதம் நடக்குது. மார்கழி மாசத்துல எல்லாரும் திருப்பாவை திருவெம்பாவை ரெண்டும் படிக்கணும். திருப்பாவை ஆண்டாள் அருளி செய்தது, திருவெம்பாவை மாணிக்க வாசகர் அருளி செய்தது. அதை தவிர மார்கழி மாசத்துல ஸ்ரீமத் பாகவதம் அல்லது நாராயணியம் கேட்டா ரொம்ப நல்லது. நாராயணியம் உபன்யாசம் எங்கேயாவது நடந்தா போய் கேளுங்க. இல்லை ஸ்ரீமத் பாகவதம். ஸ்ரீமத் பாகவதம்ங்கிறது வந்து ரொம்ப இருக்கிறதுல எல்லாத்த விட சிறப்பு வாய்ந்த ஒன்று. அதில் பெருமாளுடைய எல்லா அவதாரங்களும் அடங்கியிருக்கு. சுகபிரம்மம் பரீட்சித்து மகாராஜாவிற்கு சொன்னதுதான் ஸ்ரீமத் பாகவதம். சுகபிரம்மம் அப்படின்னு ஒரு மகரிஷி, வியாசபுத்திரன், வியாசாச்சாரியாருடைய மகன். அவர் வியாசரை விட பெரிய ஞானி, பிரம்ம ஞானி, சுகபிரம்மம். அந்த சுகாச்சாரியார் அவர் வாயால், அவருடைய திருவாயால் உபதேசம் செய்ததுதான் ஸ்ரீமத் பாகவதம். பாகவதம் அப்படின்னா பகவத் விஷயம், கடவுளை பற்றியது. பாகவதம் என்றால் கடவுளை பற்றிய விஷயங்கள். அந்த பாகவதத்தை கேட்க வேண்டும், எல்லாரும் கேட்கணும். பாகவதம் ஏழு நாள் தொடர்ந்து சொல்வார்கள். அதற்கு பேர் சப்தாகம்னு பேர். அதை ரொம்ப விமரிசையா சொல்லி கேட்கணும்னா நாற்பத்தஞ்சு நாள் உபன்யாசம் பண்ணாதான் கேட்க முடியும். ஸ்ரீமத் பாகவதம் கேட்கணுங்க, எல்லாரும் கேளுங்க. மார்கழி மாசம் கண்டிப்பா கேட்கணும். இந்த பாகவதம் கேட்கும்போது கிடைக்கக்கூடிய ஒரு மனசாந்தி வேற எதுலையுமே இல்லை. எனக்கு தெரிஞ்சு, நான் அனுபவிச்சதுல, நான் பார்த்ததுல, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பாகவதத்துக்கு ஈடா வேற எதுவுமே தெரியல எனக்கு. நான் எல்லாம் கேட்டிருக்கேன், எல்லா புராணங்கள், எல்லாருடைய பிரவச்சனம், உபன்யாசம், சொற்பொழிவு, ஆன்மீக சொற்பொழிவு, கதா காலட்சேபம், ஹரிகதா காலட்சேபம், நாம சங்கீர்த்தனம், பாட்டு கச்சேரி, பேச்சு கச்சேரின்னு எல்லாம் கேட்டிருக்கேன். நிறைய கேட்டுக்கிட்டே இருக்கேன். சின்ன குழந்தையிலேருந்து கேட்டுக்கிட்டு இருக்கேன், நாலு அஞ்சு வயசுலேருந்து கேட்டுக்கிட்டு இருக்கேன். எனக்கு தெரிஞ்சு ஸ்ரீமத் பாகவதம் கேட்கறதுல கிடைக்கிற ஒரு நிம்மதி வேற எதுலேயுமே இல்லை. ஆத்மார்த்தமாக நான் உணர்ந்த சத்தியமான ஒரு வாக்கு எனக்கு தெரிஞ்சது அதுதான், பாகவதம் தான். அது கேட்டால் போதும், வேற ஒன்றும் வேண்டாம். பாகவதத்தின் சுருக்கம்தான் நாராயணியம். பட்டத்திரி நாராயணியம் சொல்லும் பொழுது எதிரே குருவாயூரப்பன் நின்று அதை ஆமோதித்து தலையசைத்து கேட்டிருக்கிறார். குருவாயூரப்பன் நம்ம கண்ணுக்கெல்லாம் வர்ற விக்கிரமாக தான் தெரிவார். பட்டத்திற்கு காட்சி கொடுத்து தலையை அசைத்து அதை ஆமோதித்திருக்கிறார். அப்பேற்பட்ட அந்த பாகவதத்தை இந்த மார்கழி மாசத்துல எல்லாரும் தயவு செஞ்சு கேளுங்க. ஆடியோலலாம் நிறைய கிடைக்குது, யார் யாரோ பேசியிருக்காங்க, நிறைய பேர் பெரிய ஸ்காலர்ஸ் எல்லாருமே பாகவதத்தை பற்றி சொற்பொழிவு நடத்திருக்கிறார்கள். அந்த பாகவதத்தை அனைவரும் கேட்க வேண்டும் என்பது என்னுடைய அவா. சிம்ம ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாள். எல்லா விதமான நன்மைகளும் நடைபெறக்கூடிய நல்ல நாடாக வழங்குகிறது. ராசி அதிபதி ராசிக்கு ஐந்தாம் இடமான குருவின் வீட்டில் தனுசிலே அமர்ந்து கொண்டிருக்கிறது. ராசிக்கு பத்தாம் இடத்திலே குரு அமர்ந்து கொண்டு இரண்டு நாலு ஆறு ஆகிய வீடுகளை பார்த்து கொண்டிருக்கிறது. அது ஒரு புறத்திலே நன்மை செய்து கொண்டிருக்கிறது. ராசி அதிபதி ஐந்தாம் இடத்திலே இருக்கிறது, குருவின் வீட்டிலே இருக்கிறது. எனவே நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாள். சிம்ம ராசி அன்பர்களுக்கெல்லாம் இப்பொழுது நல்ல விஷயங்கள் எல்லாம் நடைபெறும், சுலபமாக நடைபெறும். எல்லா விதமான நன்மைகளும் நடைபெறுவதற்கான வாய்ப்பு இப்பொழுது வலுவாக காணப்படுகிறது. எனவே நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். உங்களுடைய மனம் மகிழ்ச்சியாக இருக்கும். மன மகிழ்ச்சி கிடைக்கக்கூடிய நல்ல நாள், மன நிம்மதி கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் விளங்கும். கன்னி ராசிக்கு இன்றைய தினம் மிக மிக அற்புதமான நல்ல விஷயங்களெல்லாம் நடக்கும். கன்னி ராசி அன்பர்கள் இன்றைய தினம் மிகுந்த மகிழ்ச்சியுடன் இருப்பார்கள். கன்னி ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு சந்தோஷமான நாள். ஏன்னா எல்லாமே நல்லா இருக்கே. அஞ்சுல சுக்கிரன் உட்காந்து குரு பார்வை வாங்குகிறது. ஒன்பது குடைவன் ஐந்தாம் இடத்திலே அமர்ந்து குரு பார்வை பெறுவதால் பெரிய யோகம். ராசி அதிபதியும் குரு பார்வை வாங்குகிறது. மூணுல இருக்கிற புதன், ராசி அதிபதி புதன், அதுக்கும் குரு பார்வை. எனவே நன்மைகள் நடைபெறும், மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். மாணவர்கள் சந்தோஷமாக இருப்பார்கள். தேர்வுகளிலே நல்ல மார்க்கு கிடைக்கும். இந்த ஆண்டு வரப்போகும் மார்ச், ஏப்ரல், மே மாதத்தில் நடைபெறுகின்ற முக்கியமான பிரதான தேர்வு எதுவோ அந்த அந்த எக்ஸாம்ல நிறைய மார்க் ஸ்கோர் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. கன்னி ராசி மாணவ மாணவியர் இந்த வருடம் state first, university first, college first, school first, ஏதாவது ஒன்றத்துல ஃபர்ஸ்டாக வருவாங்க. இல்லைன்னா ஏதாவது ஒரு சப்ஜெக்ட்ல வந்து சென்டம் அந்த மாதிரிலாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கல்வி முன்னேற்றம் மிக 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 நன்றாக இருக்கும். எனவே நேரத்தை வீணடிக்காமல் இப்பவே புஸ்தகத்தை எடுத்து படிக்க ஆரம்பிச்சிரு. துலா ராசிக்கு இன்றைய நாள் நல்ல நாள், மகிழ்ச்சியான நாள். ஆரோக்கியமாக இருப்பீர்கள், சந்தோஷமாக இருப்பீர்கள். குடும்பத்தில் உள்ள அனைவரும் ஒற்றுமையாக இருப்பார்கள். குடும்பத்தார் அனைவரும் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். குடும்பத்தில் மிகப்பெரிய நன்மை நடைபெறும். குடும்ப வாழ்க்கை நன்றாக இருக்கும். குடும்பத்தில் எல்லோரும் நன்றாக இருப்பார்கள். குடும்பத்தில் அனைவரும் நன்றாக இருப்பார்கள். அனைத்து விதமான நன்மைகளும் நடைபெறும். மாணவ மாணவியர் நன்றாக படிப்பார்கள். நல்ல ஆர்வம் ஏற்படும், கல்வியிலே ஆர்வம் ஏற்படும். வியாபாரம் செய்து கொண்டிருக்கும் துளாராசினருக்கெல்லாம் அதிலே நல்ல பொருளாதார வளர்ச்சி ஏற்படும். வரவேண்டிய பணமெல்லாம் கைக்கு வந்து சேரும். ஆறுக்குடையவன் எட்டில் இருப்பதால் பழைய பாக்கி வசூலாகும். எனவே பல நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் விளங்குகிறது. துலா ராசியினருக்கு மகிழ்ச்சியான நாள். ஆரோக்கியமாக சந்தோஷமாக சிரித்து கொண்டே இருக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் விளங்கும். விருச்சிக ராசிக்கு இன்றைய தினம் ஒரு சிறப்பான நாள். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இது ஒரு மிக மிக சிறப்பான நாள். ஏழில் குரு, ஏழில் குரு அற்புதமான நன்மைகளை செய்து கொண்டிருக்கிறது. பதினோராம் இடத்திலே சந்திரன், ராசியில் புதன், ஏழில் குரு, புதன் குரு பார்வை.
ஒன்றை ஒன்று பார்த்து கொள்கின்ற ஒரு அற்புதமான ஒரு யோகம் இப்பொழுது ஏற்பட்டிருக்கிறது. எனவே இது ஒரு நல்ல நாள், நன்மைகள் நடைபெறுகின்ற மிக சிறப்பான நாள். விருச்சிக ராசிக்கு இப்போ கல்யாணம் தடைப்பட்டிருந்தால் இப்போ ஃபிக்ஸ் ஆகிடும், மேரேஜ் ஃபிக்ஸ் ஆகும். தை மாதம் நிச்சயதார்த்தம், மாசி மாதம் கல்யாணம். தை பிறந்த உடனே நிச்சயதார்த்தம். தைக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. மார்கழியில் பேசி கீசியெல்லாம் முடிச்சிருவாங்க, ரெடியாக இருப்பாங்க. தை பிறந்த உடனே தாம்பூலம் மாற்றிக்கணும், அடுத்தது மாசிலே கல்யாணம். அந்த மாதிரி இப்போ வேகமாக வேலைகளெல்லாம் நடைபெறும். திருமண வேலை வந்து விட்டது. நல்ல நேரம் இப்போ நடைபெற்று கொண்டிருக்கிறது. தனுசு ராசிக்கு இன்றைய நாள் நல்ல நாள். பனிரெண்டு குடைவன் எட்டாம் இடம் சென்று நீச்சமடைந்ததால் விபரீத ராஜயோகம். எட்டு குடைவன் பத்தாம் இடம் சென்றதால் நல்லது. பல விதத்தில் நன்மைகள் நடைபெறுகின்ற நல்ல கிரக அமைப்பு ஏற்பட்டு இருக்கிறது. லாபஸ்தானாதிபதி இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்திற்கு வந்து குரு பார்வை பெறுவதால் பொருளாதாரத்திலே நல்ல வளர்ச்சி. இவ்வாறு அடுக்கிக் கொண்டே போகலாம். காரணங்களை ஏன் நல்ல நாள் என்பதற்கான காரணங்களை சொல்ல வேண்டுமானால் அதை அடுக்கிக் கொண்டே போகலாம். அவ்வளவு காரணங்கள் இருக்கின்றன. எனவே இது ஒரு நல்ல நாளாக விளங்குகிறது. மகர ராசிக்கு இன்றைய நாள் மகிழ்ச்சியான நல்ல நாள். வெகு சிறப்பான நிலையிலே கிரகங்கள் எல்லாம் அமைந்திருக்கின்றன. எனவே நீங்கள் உற்சாகமாக இருப்பீர்கள். உங்களுடைய வேலைகளை எல்லாம் விரைவாக செய்து முடித்து விடுவீர்கள். அலுவலக பணிகள், சொந்த வியாபாரமாக இருந்தால் வியாபாரம் தொடர்பான வேலைகள் போன்ற எல்லாமே நன்றாக நடைபெறும். ஒரு சிலருக்கு திடீரென வெளியூர் பயணம் செல்ல வேண்டிய அவசியம் ஏற்படும். அது வெற்றிகரமாக முடியும். அந்த பயணத்தின் நோக்கம் நிறைவேறும். எனவே இது ஒரு நல்ல நாள். கும்ப ராசிக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமா இருக்கு, கொஞ்சம் ஜாகிரதையா இருங்க. அதுல எட்டுல வெறும் சந்திரன் இல்லை, கேதுவோட வேற சேர்ந்திருக்கு. எட்டாம் இடத்தில் சந்திரன் கேது சேர்க்கை ஏற்பட்டிருப்பதால் மனசுல தேவையில்லாத ஏதாவது எதிர்மறை எண்ணங்கள் ஏற்படும். அவசரப்பட்டு யார்கிட்டையும் எதுவும் பேசுறாதீங்க, கோபமா பேசுறாதீங்க. உங்களை கோவப்படுத்துற மாதிரி இரிட்டேட் பண்ற மாதிரி தான் பேசுவாங்க. ஆனா நீங்க வந்து பல்ல கடிச்சுக்கிட்டு அந்த கோவத்தை கட்டுப்படுத்தணும், வெளியே காமிச்சிக்கவே கூடாது. உள்ளுக்குள்ள எவ்வளோ கோவம் இருந்தாலும் வெளியில ஈன்னு இழிச்சிட்டு இருக்கணும். கஷ்டம்தான் அப்படி இருக்கிறது. ஆனா இன்னைக்கு அப்படிதான் இருக்கணும், வேற வழி இல்லை. கிரகங்கள் ரொம்ப ஃபேவரபுளாக இல்லை. அதனால நீங்க வந்து மனக்கட்டுப்பாட்டோடு இருக்க வேண்டும். பேச்சில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு ரொம்பவே பிடிக்காத மாதிரி யாராவது பேசுனாங்கன்னா அங்கேருந்து போயிடுங்க. நீங்கள் அந்த இடத்த விட்டு நவுந்துருங்க. வேற ஏதாவது ஒரு சாக்கு சொல்லிட்டு டக்குன்னு ஃபோன் எடுத்தா ஏதோ வரேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்க ஒரு அர்ஜென்ட் கால் ஏதோ வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓடிடணும். அந்த மாதிரி எதாவது பண்ணுங்க. பேச மட்டும் பேசுறாதீங்க. இன்னைக்கு கேர்ஃபுல்லாக இருக்கும். மீன ராசிக்கு இன்றைய நாள் நல்ல நாள். குடும்பம் அமைதியாக இருக்கும். ஒன்பது குடைவன் ஐந்தாம் இடத்தில் இருப்பதால் நன்மைகள். வீடு வாங்கலாம், வாசல் வாங்கலாம், நிலம் வாங்கலாம். அடையா அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கு இப்பொழுது ஆலோசனை செய்து கொண்டிருப்பீர்கள். தை பிறந்த உடனே ரெஜிஸ்ட்ரேஷன், மார்கழியிலே ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணலாம், தப்பு கிடையாது. மார்கழியில கொடுத்தனம் தான் போகக்கூடாது, ப்ராப்பர்ட்டி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணலாம், தப்பு இல்லை. இருந்தாலும் உங்களுக்கு இப்போ பணங்கள்லாம் ரெடி பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் வேணும். அதனால் ஜனவரி அஞ்சு தேதிக்கு அப்புறம் தான் உங்களுக்கு கையில் நிறைய பணம் வரும். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து ப்ராப்பர்ட்டி வாங்குவீங்க. இப்போயே பார்த்து பேசி வச்சு எல்லாம் பண்ணிடலாம், அட்வான்ஸ் கொடுத்துடலாம். எனவே இது ஒரு நல்ல நாளாக விளங்குகிறது.